நீர்வளத்துறை அமைச்சர் Durai Murugan வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் கடந்த ஜூன் 12ஆம் தேதியன்று மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக நீர் திறந்துவிடப்பட்டதுடன் மேட்டூரிலிருந்து திறந்துவிடப்பட்ட நீர் கல்லணை வந்தவுடன் கல்லணை மதகுகளையும் ஜூன் 15ஆம் தேதியன்று திறந்து வைத்து நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டுமென விவசாயிகளை அறிவுறுத்தினார் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த ஆண்டு 98 கோடி ரூபாய் செலவில் தூர்வாரும் பணிகள் சீரிய முறையில் மேற்கொள்ள ஆணையிடப்பட்டு பாசனத்திற்கு நீரை கொண்டு செல்ல தேவையான தூர்வாரும் பணிகள் முடிக்கப்பட்டதனால் கடைமடை பகுதிகளுக்கும் பாசன நீர் சென்றுள்ளதாகவும் பயிர் சாகுபடி சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் Durai Murugan கூறியுள்ளார். இந்நிலையில் கர்நாடகாவின் KRS மற்றும் கபினி அணைகளிலிருந்து அதன் நீர்பிடிப்பு பகுதியில் மழை பொழிவு அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்துள்ளதாக அமைச்சர் Durai Murugan குறிப்பிட்டுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவான 120 அடியில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இச்சூழலில் 16 கண் மதகுகள் வழியாக உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தேவையான வெள்ள அபாய எச்சரிக்கையினை விடுக்க சம்பந்தப்பட்ட நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் கிடைக்கும் உபரி நீரை முறை சார்ந்த குளங்கள், ஏரிகள் மற்றும் சரபங்கா போன்ற திட்டங்களுக்கு திருப்பிவிட்டு நீரை முடிந்த அளவு சேமிக்க நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் Durai Murugan தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேட்டூர் அணை நடப்பாண்டில் 4 முறை முழு கொள்ளளவை எட்டியதாகவும் வெள்ளத்தடுப்பு பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் வெள்ள அபாய எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் நீர்வளத்துறை அமைச்சர் Durai Murugan தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.